மகாநதி சீரியல்ல இன்னைய எபிசோட்ல நான் தான் சந்தானத்தோட ரெண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து நிற்கிது தன்னோட பிள்ளைங்களோட. இதை கேட்ட உடனே சாரதாவுக்கு பயங்கர சாக்காயி அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி போலீஸை வர வச்சிடுறாங்க. அது வரைக்கும் நீங்கள் வெளியிலேயே இருங்க அப்படின்னு வெளியே தள்ளி விட்டுறாங்க. கொஞ்ச நேரத்தில் போலீஸும் வந்துடுது. அந்த போலீஸ் ஏற்கனவே வந்து பசுபதிக்கு சப்போர்ட் பண்ண போலீஸ் தானே, இவங்களும் பசுபதியோட குரூப்பு அப்படிங்கிற மாதிரி இப்போ லைட்டாக டவுட் வர ஆரம்பிக்குது. எங்களுக்கு கல்யாணம் ஆனது உங்கள் வீட்டுக்காரரோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. எங்கே பசுபதி அண்ணன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஓஹோ இதெல்லாம் பசுபதியோட செட்டப் தானாட்டுக்கு, காசுக்காக நடிக்க வந்த கும்பல் அப்படிங்கிற மாதிரி இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அந்த ஃபோட்டோவெல்லாம் வாங்கி பார்த்துட்டு, அதான் ஃபோட்டோவில் தெளிவாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸும் அங்கே வந்த கும்பலுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை கேட்டு பயங்கரமான கோபம் வருது. என்னடா ஒரு ஃபோட்டோ சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை வச்சு எப்படி தான் இந்த போலீஸும் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்புகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியலை. ஸோ இப்போ பிரச்சனை பெருசாகிக்கிட்டே போகுது. அதே டைமில் அந்த கும்பல்கிட்டையும் இந்த வீட்டோட பத்திரம், தோட்டத்தோட பத்திரம் எல்லா ஜெராக்ஸ் காப்பியும் இருக்குதாட்டுக்கு. ஸோ அவரு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக ஊரில் வீடு தோட்டம்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, இப்பொழுதுக்கு இந்த வீடு விற்கிறது ஸ்டாப் ஆகும். அதுக்கப்புறம் இவங்க எல்லாமே போலியானவங்க அப்படிங்கிறத நிரூபிக்கிற வரைக்கும் இந்த வீட்டை விற்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.